உழைப்பே உயர்வை தரும் என்ற தாரக மந்திரத்துக்கு சொந்தக்காரராகிய கும்பத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசிக்கு ஏழரை நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக ஏழரை என்றால் விரயச்சனி 2.5 வருடம், ஜென்மச்சனி 2.5 வருடம், பாதச்சனி 2.5 வருடம் என்று பொதுவாக உள்ளது. கடந்த 2.5 வருடத்துக்கு முன்னே நடந்த சனி விரயச்சனி. விரயச்சனி என்றால் பணம் காசுதான் விரயமாகும், மன வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் விரயச்சனி 2.5 வருடம் முடிந்து ஜென்மச்சனி ஆரம்பித்த பிறகு, அதாவது கடந்த 2 வருடமாக ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் 4.5 மாதங்களே இருக்கிறது இந்த ஜென்மச்சனி முடிய. விரயச்சனிக்கும் ஜென்மச்சனிக்கும் என்ன வித்தியாசம் என்றால், ஒருவருக்கு எந்த இழப்பு வேணாலும் வரலாம், மன வாழ்க்கையில் மனக்கசப்பு ஏற்படக்கூடாது. மனச்சங்கடத்தோடு தூங்கக்கூடிய நாட்கள் ஏற்படும். பொதுவாக அனைத்து ராசிக்கும் ஏழரை நடந்தால் பட்ஜெட் ப்ராப்ளம் வரும், மிகப்பெரிய வீழ்ச்சிகள் ஏற்படும். கும்பத்தில் பிறந்த ஏதோ சிலருக்கு மட்டும் போராத காலமாக சொத்து இழப்பு ஏற்படும். ஆனால் கும்பத்தில் பிறந்த 80% பேருக்கு சொத்து குவிப்பு தான் ஏற்படும். இவர்களுக்கு ஏழரை தான் நல்ல ஒரு தருணம். இந்த ஏழரை ரொம்ப கடினமான ஏழரை எதுவென்றால் ஜென்மச்சனி தான். அதாவது ஜென்மச்சனியில் சந்திரன் இருக்கும் இடத்தில் சனி பகவான் வரும்பொழுது மனச்சங்கடங்களை கொடுப்பார், இதயத்தில் கோளாறுகளை ஏற்படுத்துவார், மனதை புழிந்தெடுக்கும் சம்பவங்களை கொடுப்பதால் சிலருக்கு ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய நிலைகள் ஏற்படும். இதய அடைப்பு, சுவாச கோளாறுகள், நரம்பு தளர்வு, மூல நோய்கள், பற்கள் சம்பந்தமான வியாதிகள், சிலருக்கு எடை அதிகரிச்சிருக்கும், சிலருக்கு உடல் எடை கூடியிருக்கும், ஊளைச்சதை என்பார்கள், அது போல ஊளைச்சதை ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதற்கெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. இன்னும் 4.5 மாதத்தில் ஜென்மராசியிலிருந்து உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு சனி பகவான் இடம்பெயர்ச்சி ஆவார். தற்போது உள்ள சூழ்நிலை கண்டு எதற்கும் அஞ்ச வேண்டாம். எல்லாம் சில காலம்தான். வாழ்வில் எதுவாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்ற உங்களுக்கு ஏற்கனவே தன்னம்பிக்கை அதிகம் இருக்கும். கும்பராசிக்காரங்களுடைய டேலண்டே என்னவென்றால், வாழ்வில் எது வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்ற மனோபக்குவம் இயற்கையாகவே உங்களுக்கு இறைவன் கொடுத்திருப்பான். ஆக பொறுத்திருந்தவன் பூமி ஆழ்வான், பொறுக்காதவன் எதையும் ஆளமாட்டான் என்ற தத்துவத்துக்கு சொந்தக்காரர் நீங்க தான். அதனால் எதை கண்டும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு நல்ல எதிர்காலம் வரப்போகிறது. ஜென்மச்சனி என்ன செய்வார்? இந்த உடல் நோயை கொடுப்பார், குடும்பத்தில் மனச்சங்கடத்தை கொடுத்திருப்பார், பழைய இடத்தை விட்டு புது இடத்துக்கு இடமாற செய்திருப்பார். அதனால சில மனச்சங்கடம் ஏற்பட்டிருக்கும். இது உண்மையா இல்லையா என்று நீங்க கமெண்ட்ல சொல்லணும். ஆக ஜென்மச்சனியில் இவ்வளவு சங்கடத்தை கொடுத்தாலும் அடுத்து வரக்கூடிய பாதச்சனியில் உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுப்பார். பாதச்சனியில் உங்களுக்கு சொந்த வீடு இல்லாதவர்கள் சொந்த வீடு வாங்குவீர்கள். குடும்பத்தில் அதிகமான வருமானத்தை கொடுப்பார். அப்பொழுதும் குடும்பத்தில் சிறு சிறு இடையூறுகளை ஏற்படுத்துவார்.
ஏனென்றால் இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். சில நேரங்களில் கணவன் மனைவிக்குள் சிறு பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக நடந்து கொண்டால் உங்கள் வாழ்வில் வெற்றி பெறலாம். தொழிலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வருமானத்துக்கு எந்த ஒரு தடையும் வராது. சனி பெயர்ச்சி ஆகியும் உங்களுக்கு சரியான வருமானம் இல்லை என்று யாராவது நீங்கள் கவலைப்படுவதாக இருந்தால் இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் திட்டத்தில் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இதிலும் ஒரு சிறு துளிகளை நாம் எடுத்து உரைக்கிறோம். இதுவரை எந்த ஜோதிட குருமார்களும் மகான்களும் செய்திடாத ஒரு சாதனையை இயற்கை ஜோதிடம் 15 வருடத்துக்கு முன்னாடியே மாற்றி யோசித்து கடந்த 9 வருடமாக இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை நடத்தி வந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு விஷயமும் வந்த பிறகு சொல்யூஷனை தேடுவதை விட வருமுன் காப்பதுதான் சிறப்பாகும். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் எந்த ஒரு பிளாக் மேஜிக்கும் எந்த ஒரு மை தடவுற வேலையும் மந்திர வேலையும் இருக்காது. எந்த விதமான பரிகார செலவும் இருக்காது. வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயற்கை ஜோதிடம் என சர்ச் பண்ணி அதில் ஷார்ட்ஸ் இருக்கும். அந்த ஷார்ட்ஸ்ல போய் பாருங்க. ஏற்கனவே வருமுன் காப்போம் திட்டத்தில் நலம் பெற்றவர்கள் சில பேர் தானா முன் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். அதை பாருங்கள். இன்னும் உங்களுக்கு சரியா அதை பற்றி புரியவில்லை என்றால் இயற்கை ஜோதிடம் கால் பண்ணுங்கள். வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி நீங்க முழுமையாக தெரிந்து கொண்டு, எதற்காக இந்த வருமுன் காப்போம் திட்டம் என்றால், நீங்க எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வாழ்வில் கோச்சாரப்படி ஏழரை வந்தாலும் சரி, எந்த மாதிரியான தசாபுத்தி வந்தாலும் சரி, ஏனென்றால் மனித வாழ்வில் சுகம் துக்கங்கள் நிறைந்ததாகத்தான் இருக்கும், கஷ்ட நஷ்டங்கள் நிறைந்ததாகத்தான் இருக்கும். ஆனால் சிலருக்கு கஷ்டம் மட்டுமே அதிகமாக இடம்பெறக்கூடிய நிலைகள் ஏற்படுகிறது. சிலருக்கு எண்ணிலடங்காத பணங்கள் குவிந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஒரு சிலருக்கு எத்தனையோ கோயிலுக்கு போய் எத்தனையோ கடவுள்களை வேண்டி வியாபார கடையில் உட்கார்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு வியாபாரமே ஆகாமல் இருக்கும். அதே போல் வேலைக்கு போறவர்களுக்கும் சில தடைகள், போராட்டங்கள், போட்டிகள் என இருக்கும். சிலர் எவ்வளவு உழைத்தாலும், கடுமையாக உழைத்தாலும் ப்ரொமோஷன் அவர்களுக்கு கிடைக்காமல் பின்னாடி வரவங்க காத்திருந்த பொண்டாட்டி நேற்று வந்து தள்ளிட்டு போன மாதிரி பின்னால வந்தவங்க இவங்களுடைய ப்ரொமோஷனை எல்லாம் தட்டி செல்லக்கூடிய நிலைகள் ஏற்படுகிறது. அப்போதுதான் யாரா இருந்தாலும் சிந்திப்பார்கள், நாமளா தேவையில்லாம பிறந்துட்டோமா, இவங்க தான் தேவையா பிறந்துட்டாங்களா, இவங்களுக்கெல்லாம் இவ்வளவு அதிர்ஷ்டம் இருக்கே, நமக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு என்று மன விரக்தியோடு பலரும் நொந்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான், மற்றவர்களை கண்டு மனம் நொந்து போகுவதற்காக அல்ல. அதிர்ஷ்டம் என்பது அனைவருக்கும் சொந்தமான விஷயம்தான். இதில் என்ன ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்றால், கர்ம வினை என்று ஒரு சொல் இருக்கிறது. கர்மம் என்றால் நம்ம செய்யக்கூடிய வேலை, வினை என்றால் அதற்குண்டான சம்பளம். போன ஜென்மத்தில் நம்ம எப்படி நடந்து கொண்டோமோ அதற்குண்டான சம்பளத்தை தான் இறைவன் இந்த ஜென்மத்தில் கொடுப்பான். இந்த ஜென்மத்தில் நாம் எதை புரிந்து கொண்டு எப்படி நடந்து கொள்கிறோமோ அதற்குண்டான சம்பளத்தை தான் அடுத்த ஜென்மத்தில் கொடுப்பான். ஒன்று, இதைத்தான் ஆணித்தரமாக இயற்கை ஜோதிடம் விரிவாக எடுத்துச் சொல்கிறது.
ஒன்று வரம் வாங்கி பிறக்கணும், அல்லது பிறந்த பிறகாது வரத்தை வாங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் வருமுன் காப்போம் திட்டத்தில் மக்களுக்கு தெளிவுரையாக எடுத்து உரைத்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவான நேரங்களை ஃபாலோ செய்ய சொல்லி அவரவருக்கு உண்டான மெடிடேஷன் சில விஷயங்களை சொல்லிக் கொடுத்து இன்னும் எண்ணற்ற விஷயங்களை அவரவர் பர்சனலுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் ஒரு தனிப்பட்ட விதி எழுதப்பட்டிருக்கும். அந்த விதியை சரியாக கண்டுபிடித்து இயற்கை முறையில் நாம் வாழ கற்றுக்கொண்டோம் என்றால் நம் வாழ்வில் பஞ்சங்கள் இல்லாமல், மனவேதனை இல்லாமல், மன விரக்தி இல்லாமல், மன மகிழ்வோடு வாழ கற்றுக் கொடுக்கிறது இயற்கை ஜோதிடம். ஆக விரைச்சனியாக இருக்கட்டும், ஜென்மச்சனியாக இருக்கட்டும், பாதச்சனியாக இருக்கட்டும், எந்த சனியை கண்டும் நாம் கவலைப்பட தேவையில்லை, அஞ்ச தேவையில்லை. எந்த சூழ்நிலையிலும் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சுனாமியாக இருந்தாலும் அதில் நீச்சல் அடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சூறாவளியாக இருந்தாலும் அதிலும் மிதவை கற்றுக்கொள்ள வேண்டும். சுனாமியாக இருக்கட்டும், சூறாவளியாக இருக்கட்டும், இது இயற்கை பேசு. எந்த மாதிரி நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராமல் வாழ்வில் வெற்றி பெற வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இந்த ஜென்மத்தில் நாம் சொகுசா வாழ்வது மட்டுமல்ல, அடுத்த ஜென்மத்துக்கும் உண்டான விஷயங்களை நம்ம கற்றுக்கொண்டு நம்மளுடைய அடுத்த பிறவியை புனிதமாக்குவதற்காக உண்டான வேலையை இப்பொழுதே நாம் ஆரம்பித்து விடலாம். முன்காலத்தில் ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் மூன்றும் ஒற்றுமையாக இருந்தது. நல்ல குருமார்கள் மக்களுக்கு கிடைத்தார்கள். ஆனால் இப்பொழுது ஜோதிடம் தனியாகிவிட்டது, மருத்துவம் தனியாகிவிட்டது, ஆன்மீகம் தனியாகிவிட்டது. இந்த மூன்றையும் ஒருங்கிணைந்து மக்களுக்கு தெளிவுரையாக வருமுன் காப்போம் திட்டத்தை எடுத்து உரைத்திருக்கிறது இயற்கை ஜோதிடம். நம்பிக்கையுள்ள பெருமக்கள் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து நலம் பெற வேண்டும் என சொல்லி, உண்மையும் உழைப்பும் உயர்வை தரும் என்ற தாரக மந்திரத்தில் சொந்தக்காரரான கும்பராசிக்காரர்களுக்கு வருகிற மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேல் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் உங்க ஜென்ம ராசியிலிருந்து 2ஆம் இடத்துக்கு சனி பெயர்ச்சியாக இருக்கிறார். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனச்சங்கடங்கள் நீங்கி வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்று வளமுட வாழ இறைவன் எல்லாம் உங்களுக்கு அருள வேண்டும் என சொல்லி இறைவனிடம் துவா செய்து கும்பராசியில் பிறந்த அனைவருக்கும் மீண்டும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.